இந்த நாட்டிலே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து இளைஞர் சமூகம் எதிர்பார்க்கின்ற சிஸ்டம் சேஞ்ச், ஆட்சி மாற்றம் வேண்டும். அந்த ஆட்சி மாற்றம் என்பது நமது மார்க்கத்தையும் நமது சமூகத்தையும் நமது மக்களுடைய உரிமைகளையும் பாதுகாத்து கொண்டு நமது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகின்ற ஒரு புதிய பரிமாணத்திலே இந்த ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்காக சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பதென்று நாங்கள் தீர்மானித்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாட்டிலே இருக்கின்ற இன்றைய கணக்கெடுப்புகளின்படி இலங்கையில் இருக்கின்ற சர்வதேச ஏனைய உளவு நிறுவனங்களுடைய அறிக்கைகளின்படி மிக அதிகப்படியான வாக்குகளிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருவார் என்று உறுதி கூறப்படுகிறது. நாங்கள் அவருடைய தந்தை ரணசிங்க பிரேமதாசாவுக்கு நாங்கள் வேலை செய்தோம். இந்த மக்கள் எங்களுடைய மறைந்த மாபெரும் தலைவர் அஷ்ரப் சார் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க அன்று எண்பத்தி எட்டாம் ஆண்டு ரணசிங்க பிரேமதாசாவுக்கு நாங்கள் வாக்களித்து அவரை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக்கினோம். அதே போன்று இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு எங்களுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி முழு வாக்குகளையும் ஒன்று சேர்த்து மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமல்ல இந்த நாடு முழுவதும் முஸ்லிம் சமுதாயம் இன்று நாளுக்கு நாள் சஜித் பிரேமதாசாவினுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக இன்று அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களால் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. மிக மோசமான ஒரு தோல்வியை அவர் இன்று அடைந்து கொண்டிருக்கிறார். அவரை யாரை நம்பி, மொட்டு கட்சியை நம்பி தேர்தலுக்கு வந்தாரோ அவர்கள் எல்லோரும் அவருக்கு கால்களை வாரி இன்று அவர்களை விட்டு ஒதுங்கி விட்டார்கள். இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலிலே மிக மோசமான நிலைமைக்கு தோல்வி அடைவார். உங்களுக்கு தெரியும், அவருடைய தென்பகுதியிலே இருக்கிற கூட்டங்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இந்த கிழக்கு மாகாணத்திலே தான் இன்று ஒவ்வொரு நாளும் அவர் வலம் வருகிறார். ගරු විපක්ෂ නායකතුමනි, ගරු රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ආවා. තුන් පාරක් ආවා මේ ගමට. පළවෙනි රැස්වීම කැන්සල් වුණා ජනතාව දැන්. දෙවෙනි පාරත් ආවා. ඒකත් කැන්සල් වුණා. තුන් පාරක් ආවා පෙරේදා. දහ දෙනෙක්වත් නෑ. ඒකත් කැන්සල් වෙලා ගියා. පාරෙන් ගිහිල්ලා මම හරි ගරු කරනවා එතුමාව. එච්චර ගරු කරන ජනාධිපති මේ පාරේ ඇවිල්ලා පාරේ ඉන්න කට්ටියට අන්තිමට කතා කිරීම යනවන මම හරි කනගාටු වෙනවා. එතුමාගේ එතුමාට මේ ලංකාවේ දුප්පත් ජනතාව, විශේෂයෙන් මධ්‍යම පළාත් ජනතාව එතුමාට එච්චර ආදරයක් නෑ. එතුමා ගත්ත තීන්දුව ඔක්කොම උඩ ඉන්න බිස්නස් ජනතාව ගැන තමයි තීන්දුව ගත්තේ. එම නිසා දුප්පත් ජනතාව හරි අමාරුවෙන් ජීවත් වෙනවා. එම නිසා එතුමාට මේ පාරේ ඡන්ද දෙන්න බැරි වෙලා ඉන්නේ. ஆகவே இன்று அவருடைய தோல்வி மிக மிக குறைந்த நிலையில் அவர் காணப்படுகிறார். ஆகவே அவருக்கு வாக்களிப்பதன் மூலம் எந்த பிரயோசனமும் கிடையாது. அதே போன்றுதான் இன்று அனுரகுமார திசாநாயக்க ஜேவிபி கட்சியும் மிக மோசமாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக அவர்களுடைய தோல்வியும் நாளுக்கு நாள் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. அவர்கள் தொடர்பிலே அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுகள் தொடர்பிலே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு எட்டு பணி முப்பது மணிக்கு நாங்கள் உங்களோடு பேசுவோம். අද මේ රැස්වීම ඉවර වුණෙන් පස්සේ අටහමාරට මම මේ ජනතාව අමතකනවා අමතරනවා හවස අටහමාරට ඒකේදී අනුර කුමාර දිසානායක ජේ පක්ෂයේ මුස්ලිම් ජනතාවට එරෙහිව විශේෂයෙන් මේ මේ රටේ ආගමික සියලු ආගම විනාශ කරන්න ඒ පක්ෂයෙන් ඒ පක්ෂයේ ප්‍රතිපත්තිය තුළ තියෙන සියලු දෙනාමම අද අටහමාරට ජනතාවට විශේෂයෙන්ම කතා කරනවා. உங்களோடு அது தொடர்பாக நாங்கள் பேச இருக்கிறோம். ஆகவே நீங்கள் எல்லோரும் உங்களுடைய பூரண ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். மிக நல்ல ஒரு மனிதர், எங்களோடு மிக பழகுகின்ற ஒருவர், ஏழைகளோடு மிக சிறப்பாக பழகுகின்ற ஒருவர் சஜித் பிரேமதாச என்பவர் ஏழைகளோடு மிக சாதாரணமாக பழகுகின்ற ஒருவர், மிக பண்பாக பழகுகின்ற ஒருவர், எங்களுடைய பிரச்சனைகளை கேட்கக்கூடிய ஒருவர், ஏழைகளுடைய உணர்வுகளை பசியை உணர்ந்த ஒருவர். அவருடைய தந்தையார் ஆர் பிரேமதாசா தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை புலிகள் நமது மக்களை எல்லாம் படுகொலை செய்த போது நமக்கு அல்லாஹ்வின் உதவியோடு பாதுகாப்பை தந்த மனிதர் ரணசிங்க பிரேமதாசா அவர்கள். நான் காத்தான்குடி பள்ளிவாசலிலே விடுதலை புலிகள் ගරු විපක්ෂ නායකතුමනි L T T සංවිධානයේ කාතාංගුඩි පල්ලියේ ඇවිල්ලා එකසිය හැටක් දෙනෙක් මැරලා මුස්ලිම් ජනතාව නැගෙනහිර පළාතෙන් උතුරු පළාත වගේ අයින් වෙන්න කිව්වා. මම එක්දාස් නවසිය අනූවේ තරුණ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මේ ඉන්සිඩන්ට් වුණාම ඔබතුමාගේ තාත්තා රණසිංහ ප්‍රේමදාස ජනාධිපතිතුමාට දුරකථනයෙන් කෝල් කරලා ජනාධිපතිතුමනි මම ඔබතුමා ඔබතුමා හම්බ වෙන්න ඕන කිව්වා. මම කාතාංගුඩි හිටිය වෙලාවේ එතුමා මට හෙලිකොප්ටර් එක එව්වා වහාම කොළඹට එන්න කියලා. මම හෙලිකොප්ටරෙන් මම මේ පල්ලියට ආගමික සම්බන්ධයක් මම හිටියෙත් නෑ. මම වහාම කොළඹට ගිහිල්ලා ඔබතුමාගේ තාත්තාව ජනාධිපතිතුමා මමයි අශ්රෆ් ඇමතිතුමා හම්බුණා. ජනාධිපතිතුමා ඇවිල්ලා මට මොනවද ඕන කියලා. මම කිව්වා මට වහාම ආරක්ෂාව දෙන්න ඕනේ. හමුදාව ආරක්ෂාව, පොලිස් ආරක්ෂාව, අමතරව අවි ආයුධ පොලිසියට දීලා අපේ තරුණ තරුණියන්ට පුහුණුව දීලා නිල වශයෙන් නීත්‍යානුකූලව මුස්ලිම් ළමයින්ට අවි ආයුධ දෙන්න කිව්වා. එතුමා වහාම අනිද්දා මම හවස හයට කතා කරා. නෙක්ස්ට් ඩේ උදේ හයට මම නෙක්ස්ට් ඩේ උදේ හයට ඒ කාල ජෙනරල් සේපාල් ආටිකල ආරක්ෂක ලේතුමාට නියෝගය දීලා අපිට අවි ආයුධ දුන්නා. එම නිසා තමයි අපි මුස්ලිම් ජනතාව நாங்கள் உங்களை எல்லாம் பாதுகாக்க முடிந்தது. அவருடைய தந்தை அன்று பள்ளிவாசலிலே படுகொலை சுகதாக்களாக்கப்பட்ட போது நான் ஜனாசா நல்லடக்கம் செய்வதற்கு நிற்கவில்லை. நான் அடக் உடல்களை ஜனாசாக்களை பார்த்துவிட்டு ஹெலிகாப்டர் மூலம் கொழும்புக்கு போய் அஷ்ரப் சாரும் நானும் ஜனாதிபதியை சந்தித்தோம் தொண்ணூறாம் ஆண்டு. அவர் என்ன வேண்டும் என்று கேட்டார். என்னுடைய மக்களை பாதுகாக்க போலீஸ் நிலையம் வேண்டும், இராணுவம் வேண்டும், ஆயுதங்கள் வேண்டும் என்று கேட்டோம். உடனடியாக சட்டபூர்வமாக இராணுவ போலீசுடன் வேலை செய்யக்கூடிய ஒழுங்கை செய்தந்து ஆயுதங்களை தந்தார். ஆகவேதான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் உதவியோடு எவ்வாறு வடக்கிலே இருந்து முஸ்லீம்களை விரட்டி அடித்தார்களோ அவ்வாறு மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருந்து முஸ்லீம்களை விரட்டி அடிப்பதற்காக எடுக்கப்பட்ட அத்தனை அவர்களுடைய திட்டங்களை நாங்கள் முறியடித்து இந்த மண்ணிலே இன்று கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு வாழுவதற்கு அல்லாஹ்வின் உதவிக்கு அடுத்ததாக எமக்கு பாதுகாப்பு தந்தவர் அவருடைய தந்தை ரணசிங்க பிரேமதாசா அவர்கள். அவருக்கு அவருக்காக அவர் அடுத்த தேர்தலில் நிற்கவில்லை. அதற்கிடையில் அந்த புலிகள் அவரையும் கொண்டு ஒழித்தார்கள். ஆகவே இன்று எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது, அவருடைய மகன் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்பதற்கு. அன்று எங்களுக்கு தந்த பாதுகாப்புக்கு அந்த வசதிகளுக்கு செய்வதற்கு ஒருவரை தந்திருக்கிறார்கள். அவர் நல்ல மனிதர். அவரோடு மிகவும் நெருக்கமாக நாங்கள் பழகுகிறோம். நான் அண்மை காலமாகத்தான் பழகுகிறேன். மிகவும் ஏழ்மையான ஒருவர், மிக பண்பாளர், எல்லோரோடு மிக பக்குவமாக அவர் பேசுவார். எந்த பிரச்சனைகளையும் மிக தெளிவாக கேட்டுக்கொள்வார். பிரச்சனைகள் இருக்கிறதா, அதனால் எப்படி ஏற்படும் என்றெல்லாம் விசாரித்து தீர்மானம் எடுக்கின்ற ஒரு நல்ல படித்த புதிய தொழில்நுட்பத்தை தெரிந்து கொண்ட ஒரு புதிய தலைமைத்துவம். இன்ஷா அல்லாஹ் அதற்காக நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு உங்களிடம் இந்த